சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பதினாறாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தினுடைய முதல் பகுதி பாருங்க. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ஆமேன். தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து எழுதுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்க, தன்னுடைய அனுபவத்தை அவர் எப்படி ஷேர் பண்றாரு பாருங்க. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஆமேன். அப்ப கர்த்தர் எவ்வளவு ஆலோசனைகள் அவருக்கு கொடுத்திருந்தாரானால், அந்த ஆலோசனை தந்த கர்த்தர் அப்படின்னு சொல்லி நினைவு கூர்ந்து அவரை நான் துதிப்பேன் அப்படின்னு சொல்லி தாவீது இந்த இடத்துல சொல்றதை பார்க்க முடியும். சரி, அப்ப தாவீதுக்கு மட்டும்தான் கர்த்தர் ஆலோசனை கொடுப்பாரா? எனக்கெல்லாம் ஆலோசனை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீதுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆலோசனைகள் கொடுக்க விரும்புகிறார். ஏன் தெரியுமா? அவருக்கு ஒரு நாமம் உண்டு. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவராம். அப்ப அவர் ஆலோசனை கொடுத்து நடத்தினா எப்படி இருக்கும்? ஆச்சரியமான காரியங்களை செய்வார். பிறர் கண்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும், நம்மளுக்கும் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவருடைய ஆலோசனைகள் அவ்வளவு ஞானம் உள்ளவைகள், அவ்வளவு புத்தி உள்ளவைகள், அவ்வளோ அழகா நம்முடைய சமயத்திற்கேற்ற ஆலோசனைகளை நமக்கு கரெக்டாக கொடுத்து நம்ம பெசகாம வழி பெசகாம வழி நடக்கிறதற்கு தேவன் நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்வார். தாவீதுக்கு அதை செய்தார். தாவீது வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஆலோசனையை அவர் எப்படி பெற்றுக்கொண்டார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கேட்டு பெற்றுக்கொண்டார். ஆமென். அப்போ இப்போ நீங்கள் ஒருத்தர்ட்ட ஆலோசனை கேட்கணும், கவுன்சிலிங்க்கு போறீங்க, நீங்கள் தானே போறீங்க, யோசிச்சு பாருங்க. போய் அங்கே போய் நீங்கள் தான் ஆலோசனையே ஆலோசனைகளை அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் வர்றீங்க, அப்படி தானே? அதே மாதிரி தான் ஆலோசனைகளை நாம் அவரிடத்துல கேட்க வேண்டும். தாவீது பார்த்தீங்கன்னா கேட்டு விசாரிக்கிற ஒரு பழக்கமுடையவர். எல்லா காரியங்களையும் கர்த்தரிடத்துல போய் கேட்பார். கேட்டு விசாரித்து அதில் கர்த்தருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அதன்படி அப்படியே நடப்பார். அந்த காரியம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெயமாக முடியும், அப்படியே சக்சஸாக முடியும். ஆண்டவர் அழகாக ஆலோசனை கொடுப்பார் தாவீதுக்கு. ஓகே, நீ போய் இப்போ அதை பின்தொடர், அதை திருப்பிக் கொள்வ, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வ அப்படின்னு சொல்லுவார். போய் கேட்பார், நான் பின்தொடரலாமா, அந்த தண்டை பின்தொடரலாமா அப்படின்னு சொல்லி கேட்பார். சரி நீ போ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். ஒவ்வொரு யுத்தத்துக்கு போகும்போது ஆண்டவரத்துல போய் விசாரிப்பார். ஆண்டவர் இப்படி போ அப்படி போன்னு அழகாக ஆலோசனை கொடுத்து தாவீது ஆச்சரியமாய் வழிநடத்த நம்மளால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அப்போ கர்த்தருடைய ஆலோசனைகள் நமக்கும் உண்டாகும். நமக்கும் கர்த்தர் ஆலோசனை தருவார். எப்போ தருவார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தாவீதை போல உங்கள் வாழ்க்கையில் என்ன காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் ஆண்டவரை நீங்கள் கனப்படுத்தி அவருடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்க போகணும். ஆனால் நம்ம என்ன தெரியுமா செய்கிறோம்? அநேக தடவை நமக்கு தெரிந்தவங்க, நம்ம உறவுகள், நம்ம கூட நல்லா பழகுறவங்க, அன்பாக பழகுறவங்க, அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டு நடக்க விரும்புகிறோம். அடுத்ததாக நம்முடைய சுய ஆலோசனைகள், நம்மளுக்கு ஒரு யோசனை தோணும் தெரியுமா, அந்த யோசனையின்படி நடக்கவும் விரும்புகிறோம். கர்த்தருடைய ஆலோசனைகள் நம்முடைய ஆலோசனைகளை விட, மனிதர்களுடைய ஆலோசனைகளை விட மிக சிறந்ததாயும் இருக்கும், வேறுபட்டதாகவும் இருக்கும். அவர் சொல்கிற ஆலோசனை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக ஆச்சரியமாய் உங்களை நடத்தி கொண்டு போகிறத உங்களால் ஒவ்வொரு காரியத்திலையும் பார்க்க முடியும். அவருடைய ஆலோசனை கேட்டு கேட்டு நீங்கள் நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காரியங்களில் உங்களுக்கு ஆச்சரியம் உண்டாகும். எவ்வளோ அழகாக ஆச்சரியமாய் தேவன் எனக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார், எவ்வளோ அழகாக இந்த காரியத்தை நேர்த்தியாய் செய்து முடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அவருடைய ஆலோசனைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாகவும் ஆச்சரியமானதாகவும் அதிசயமானதாகவும் அற்புதமானதாகவும் உங்கள் வாழ்க்கையில வந்து காணப்படும், முடியும். ஒவ்வொரு காரியங்களும் அப்படிதான் தேவன் முடிப்பார். அதனால இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்பீங்களா? நானும் தாவீதை போல என்னுடைய எல்லா காரியங்களையும் நானே ஓடி ஓடி செய்யாம, மனிதர்களுடைய ஆலோசனை தேடி தேடி ஓடாம, நான் வந்துட்டு உங்ககிட்ட ஆலோசனை கேட்பேன் ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்லி ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது சம்டைம்ஸ் அந்த ஆலோசனைகளை ஆண்டவர் உங்ககிட்ட டைரக்டாக கொடுக்க முடியாட்டினா அவருடைய ஊழியக்காரங்க மூலியமா, பிரசங்கங்கள் மூலியமா, நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள் மூலியமாகவும் என்ன செய்வார், கொடுப்பார். அதையும் நீங்கள் கண்டுபிடித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கலாம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம்ப்பா. இந்த வார்த்தைகளின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மிடத்துல கேட்டு விசாரிக்க ஒவ்வொரு காரியங்களுக்கும் கிருபை தாங்கப்பா. அந்த காரியங்களும் உம்முடைய ஆலோசனைகள் விளங்க கிருபை தருவீராக. நீர் எங்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் சின்ன காரியத்திலிருந்து பெரிய காரியம் வரைக்கும் நீர் எங்களுக்கு ஆலோசனை தந்து எங்களை ஆச்சரியமான வழிகளிலும் அதிசயமான வழிகளிலும் நீர் நடத்துவீராக. எங்களை இந்த காரியத்தில் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து ஆவியானவர் மகிமை அடைவீராக, கர்த்தர் மகிமை அடைவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.